அரசியலில் பழுத்து தேர்ந்த இயக்குனர் இவர் இருந்தார், மணிவண்ணன். அவர் அரசியல் சார்புடைய, ஈழத்தமிழர்கள் சார்புடையதுன்னு இருந்தார். எது செய்யணுமோ அது மாதிரி செஞ்சார். நீங்கள் அரசியல்னா விஜய் மாதிரி வந்து ஒரு 40 பேரை போட்டு தள்ளணுன்றீங்க, அப்போ தான் அரசியல் பரபரப்பான்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன். அது அப்படி இல்லாத அரசியலில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. நீ கட்சி ஆரம்பிக்கணும், வேன் செய்யணும், வேனில் கொண்டு போய் 4 பேரை கொல்லணும், அப்படி இருந்தால் தான் ஒரு கட்சின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க. செந்தில்லாம் பாருங்கள், அதே வேன் பிரச்சாரம், செந்தில்னால எவனா செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
யார் சாமி பல பேரை சிரிக்க வச்சிருக்காரு.
சாக மாட்டாங்க. சிரிக்க வச்சுருப்பாங்க. அவங்களும் சாகிற மாதிரி வந்தால் கூட சிரிச்சுட்டே போயிடுவாங்க. சரி வந்தார் பார்த்தோம், ரைட் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு இருந்திருக்கும். ரெண்டாவது, நகைச்சுவை நடிகர்களோட நீங்கள் வடிவேலை தவிர, நாகேஷை தவிர, அந்த மாதிரி ஆட்களை தவிர சில பேர்லாம் சேர்ந்து செல்ஃபி எடுத்து விட்டிங்கன்னா அதை வீட்டிலே வைக்க முடியாது, மதிப்பாக இருக்காது.